ಸಿಟಿ ಅಣ್ಣ, ಸೈಡ್ ಸೈಡ್
ಇರು ಇರು.
ಅಣ್ಣ, ಸಿಟಿ ಅದು ಸೈಡ್ ಹೋಗಿ, ನಿಂಗೆ ಅದೇ ಸೈಡ್ ಹೋಗು, ಸಿಟಿ ಸೈಡ್ ಹೋಗು. ಕ್ಯಾಮ್ರಾ ಮೇಲೆ ತೂಗು. ಅಣ್ಣ, ಸಿಟಿಯಿಂದ ಒಂದು ಏರ್ ಹಾಕಿನಿ ಅಣ್ಣ, ಸಿಟಿ ಏರ್ ಒಂದು ಸ್ಟೆಪ್
கொஞ்சம் பின்னாடி.
ಅಣ್ಣ, ಸೇರ್ದು ಅಣ್ಣ, ಅಣ್ಣ ಇತ್ತು ಸಿಟಿ. ತಳ್ಳು ತಳ್ಳು ತಳ್ಳು. ಅಣ್ಣ, ಅಡ್ಡ ಬನ್ನಿ. ಅರ್ಸಿ ಅರ್ಸಿ ಅರ್ಸಿ.
ಒಳ್ಳೆ
ದೊಡ್ಡ ಮನುಷ್ಯರ ಬಂದು ಸ್ವಾಮಿ.
ಕೊಡಿ.
ಫೋಟೋ
ಅಯ್ಯ
ಅಣ್ಣ ಅಲ್ಲೇ
ಫೋಟೋ.
ಗುಡಿ ಗುಡಿ ಅಣ್ಣ, ನಂಗೆ ಇದು ಮಾಡಿದ್ರೆ ಹಾಕುದಾನ ತನ್ನ ಕಾಪಿ ಕೊಟ್ಟು ಗಣ
ಹಾ ಹಾ அப்படியே வழி
ಹಾಕಿದ್ರ ಅಲ್ಲಿ ಎರಡು ಹಾಕಿರಿ. ಒಂದು ನಿಮಿಷ ಹೆಚ್ಚು ಮಾಡಿ. ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ.
ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ.
ಸಾಲು ಸಾಲು.
ಅಣ್ಣ ಸಾ ಇಲ್ಲೇನಾ?
ಅದೈತಿ, ಬಂದ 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 ಬಂದ
ಹೋಗಿ ಸಾಲು ಬನ್ನಿ.
ಇಲ್ಲಿ ಹಾಕಿ ಬಿಡು, ಇಲ್ಲಿ ಹಾಕಿ ದೇವ್ರ.
ಅಡ್ಡ ಬುದ್ಧನೇ ಸಾಲು ಬೇಕು.
கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ಸಾಲು ಫಸ್ಟ್ ಹಾಕಿ ಮರ್ಯಾದೆ ಮಾಡಿ ಸಾಲು போட்டு
ಬಂತ.
ನಾವು போட்டு
ಬಂಟ ಬಂಟ.
ತಾತ ಹಾಕಿನ.
ಗ್ಯಾಪ್ ಬಿಟ್ಟು
ಬಾ ಸಂದರ್ಭ ಹೋಗ ಬಾ.
பெரியவங்க சின்னவருக்கும் நம்ம தலைவர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு, எங்கள் ஊர் சார்பில் எங்கள் ஏரியாலே வயசுக்கு பெரிய மூத்தவர் ஸ்ரீ ராமகவுடர் அவர்களை சீமானண்ணாக்கு சாலை வேலை நிறுத்தி ஊர் சார்பாக மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை, போட்டுருக்கோம், போடுறோம் போடட்டும் போடு.
அப்படி போயிரு கீழே.
அருமை சகோதரர் சீமான் அவர்கள் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்துவதற்கு நான் நினைக்கின்றேன், இந்த கோத்தகிரி வட்டாரத்திலேயே எனக்கு இப்போ எண்பத்தாறு வயதாகிறது. கோத்தகிரி வட்டாரத்திலேயே யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அதோடு இந்த ஊரில் நான் ஐந்து தலைமுறைகளுக்கான மிக ஒரு தாத்தா, கொள்ளு தாத்தா பேரத்தா அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நமது அன்பு சகோதரர் seeman அவர்களுக்கு கேர்பட்டா ஊர் சார்பிலே, இந்த கேர்பட்டா ஊர் என்பது பேர்கணி ஹெத்தே அம்மன் பதிமூணாம் ஜனவரி பதிமூணாம் தேதி விழா நடக்கின்றது, ஆரம்பிக்கின்றது. அந்த முதல் நாளிலே மக்களுக்கு அன்னதானம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடம் இது. ஹெத்தேம்மன் இங்கே தான் முதல் முதல்ல இங்கே வந்து அதுக்கப்புறம் தான் போவாங்க. அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தமைக்காக அனைத்து சகோதரர்களுக்கும் என் அன்பு குழந்தைகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடியை போர்த்துக்கின்றேன். ரொம்ப நன்றி. வாழ்க வளர்க.
அது
சரி ஆ சரி அதே
ಕಾಣಿಕೆ ಕಾಣಿಕೆ ಯಾರು ಕಟ್ಟೋದ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಿக்கலாம்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಗುಡಿ ಕಟ್ಟಿ ಕೋயில கட்டிக்கலாம்.
ಪಾಣಿ ಕಟ್ಟೋದು ಹಿಂಗೆ ಕಟ್ಟಿக்கலாம்.
ಹೋಗ ಅಲ್ಲಿ ಹೋಗು, ಮುಂದಾಡು ಹೋಗು, ರಾಮಿ ಮುಂದಾಡು ಹೋಗು.
எங்க ಮುಂದೆ
கொஞ்சம் பின்னாடி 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 லாங் வாங்க, லாங்கில் வாங்கடா, அப்படியே லாங்கில் வாங்க. தாசன் கொஞ்சம் முன்னாடி லாங்க.
நான் வந்துட்டேன்.
மேலே ஏறக்கூடாது, மேலே ஏறக்கூடாது.
ಒಂದ್ ನಿಮಿಷ, ಒಂದ್ ನಿಮಿಷ, ಒಂದ್ ನಿಮಿಷ
சும்மா ஒரு நிமிஷம் ஐயா, ஊர்ல ஐயா.
இரு, இரு.
அண்ணே விலங்குண்ணே.
ಇರು ಇರು.
ஆ இரு கட்சி
அண்ணா சிட்டி அது சைடு ಹೋಗಿ, நீங்க அப்படியே சைடு ಹೋಗು, சிட்டி சைடு ಹೋಗು.
அண்ணா கேமரா வருதுண்ணா.
கேமரா மேல தூக்கு. அண்ணா சிட்டிಯಿಂದ ಒಂದು ಏರ್ ಹಾಕಿ ಅಣ್ಣ, ಏರ್ ಒಂದು ಸ್ಟೆಪ್ ಒಟ್ಟೆಗೆ ಬಿಡು ಅಣ್ಣ.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி நின்னுங்க.
ಅರ್ಸಿ ಅರ್ಸಿ
ಅಣ್ಣ ಕ್ಯಾಮ್ರಾ
ಹಣ ಕಟ್ಟಿದ್ದು ಹಾಕೋಣ.
ಅಣ್ಣ, ಸೇರ್ತು ಅಣ್ಣ. ಅಣ್ಣ ಇತ್ತು ಸಿಟಿ ತಳ್ಳು ತಳ್ಳು ತಳ್ಳು.
ದೊಡ್ಡ ಮನುಷ್ಯರ ಬಂದು ಸ್ವಾಮಿ ಕೊಡಿ.
ಪೂಜಾರಿ ಪೂಜಾರಿ
ಫೋಟೋ
ಅಣ್ಣ ಅಲ್ಲೇ
ತಲ ಫೋಟೋ.
ಗುಡಿ ಗುಡಿ ಅಲ್ಲಿ ಗುಡಿ ಅಣ್ಣ ನಂಗೆ ಇದು ಮಾಡಿದ್ರೆ ಹಾಕುದಣ್ಣ ತನ್ನ ಕಾಪಿ ಕೊಟ್ಟು ಗಣ
ಹಾ ಹಾ ಅಲ್ಲಿ ಹಾಕುದ್ರ ಅಲ್ಲಿ ಎರಡು ಹಾಕಿ ಒಂದು ನಿಮಿಷ ಹೆಚ್ಚು ಮಾಡಿ. ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಸಾಲು ಸಾಲು
ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ. ಅಣ್ಣ ಸರ್ ಇಲ್ಲೇನಾ?
ಅದೈತಿ ಬಂದ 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 ಸಾಲ ಬಂದ ಹೋಗ ಸಾಲು ಗುಡಿ ಹಾಕಿ ಬಿಡು ಅಯ್ಯ. ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹಾಕಿ ಬಿಡು, ಇಲ್ಲಿ ಹಾಕಿ ಬಿಡು. ದೇವ್ರ ಅಟ್ಟ ಬುದ್ಧನೇ ಸಾಲು ಮೇಲೆ
கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ಸಾಲು ಫಸ್ಟ್ ಹಾಕಿ ಮರಿ ಮರಿ ಸಾಲು ಫೋಟೋ
ಹಾಕೊಡು.
ನಾವು ಫೋಟೋ
ಗ್ಯಾಪ್ ಬಿಟ್ಟಿದ್ರೆ ಒಳ್ಳೆ ಹಾಕ.
ಬಸ್ ಅಂದ್ರೆ ಹೋಗ ಬಾ.
பெரியவங்க சின்னவருக்கும் நம்ம தலைவர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு எங்கள் ஊர் சார்பில் எங்கள் ஏரியாலே வயசுக்கு பெரிய மூத்தவர் ஸ்ரீ ராமகவுடர் அவர்களை சீமானண்ணாக்கு சாலை வேலை நிறுத்தி ஊர் சார்பாக மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை, போட்டுருட்டோம் போட்டுருட்டோம்.
அருமை சகோதரர் seeman அவர்கள் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்துவதற்கு நான் நினைக்கின்றேன், இந்த கோத்தகிரி வட்டாரத்திலேயே எனக்கு இப்போ எண்பத்தாறு வயதாகிறது. கோத்தகிரி வட்டாரத்திலேயே யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அதோடு இந்த ஊரிலே நான் ஐந்து தலைமுறைகளுக்கான மிக ஒரு தாத்தா, கொள்ளு தாத்தா பேரத்தா அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நமது அன்பு சகோதரர் seeman அவர்களுக்கு கேர்பட்டா ஊர் சார்பிலே, இந்த கேர்பட்டா ஊர் என்பது பேர்கணி ஹெத்தே அம்மன் பதிமூணாம் ஜனவரி பதிமூணாம் தேதி விழா நடக்கின்றது, ஆரம்பிக்கின்றது. அந்த முதல் நாளிலே மக்களுக்கு அன்னதானம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடம் இது. ஹெத்தேம்மன் இங்கே தான் முதல் முதல்ல இங்கே வந்து அதுக்கப்புறம் தான் போவாங்க. அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தமைக்காக அனைத்து சகோதரர்களுக்கும் என் அன்பு குழந்தைகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடியை போர்த்துகின்றேன்.
சரி சரி அதே நேற்று காணிக்கை தராங்க.
காணிக்கை யார் கட்டுறதோ இங்க கட்டிக்கலாம்.
இல்ல இல்ல, ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಿ ಗುಡಿ ಕಟ್ಟಿ கோயில கட்டிக்கலாம்.
காணி கட்டுறது இங்க கட்டிக்கலாம்.
கட்டி
கட்சி
இது எங்களுக்கு காளியம்மன், சின்ன காளியம்மன். எங்களுக்கு எல்லாருக்கும் காளியம்மன்ல ரொம்ப பக்தியோட.
இந்த இதில் இந்த இதில் இது வந்து வந்து உஜ்ஜை உச்சனக்காளின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த வந்து உஜ்ஜயினி காளி.
உஜ்ஜயினி ஆமாம், உஜ்ஜயினி
பக்கத்தால் இருக்கிற உஜ்ஜயினி உஜ்ஜயினி காளி.
எனக்கு
ஆ, நாங்கள் உச்சனக்காளின்னு சொல்கிறோம்.
ம்
நம்ம என்ன நினைச்சாலும் சாமி கண்டிப்பாக இது வரைக்கும் நடத்தி கொடுத்ததே இல்லைங்க, இது பண்ணதே இல்லைங்க.
ம் ம்
என்ன நினைக்கிறோம் நடந்துருதுங்க.
அண்ணா ஜெயிச்சு பப்ப வந்து ஆசீர்வாதம் பண்ண முடியும்னா
சரி சரி, ಮತ್ತೆ ಅದಕ್ಕೆ ಮಾಡಿದಿತ್ತು ವ್ಯತ್ಯಾಸ ಮಾಡ್ತಿದ್ವ.
ஆ உறுதியா உறுதியா சரி.
இல்லை, ஒரு நிமிஷம்.
சரி சரி அண்ணா, அமைதி அமைதி.
ஏ காயப்படா. தலைவருக்கு எங்கள் ஊர் சார்பு ஒரு கோரிக்கை. எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், எல்லா தலைவருக்கும் தெரியும். எங்கள் சமுதாயத்துக்கு தேவையானது இதற்கு முன்னே எங்கள் தாத்தா காலத்தில் வந்து எஸ்டி பிரிவில் நாங்கள் இருந்திருக்கோம். இடையில சில குழப்பங்களால் அது போயிடுச்சு. எங்களுக்கு அந்த போன இது எங்களுக்கு திரும்ப வரணும். எங்களை எஸ்டி பிரிவில் சேர்த்தணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. மற்றும் தேயிலை நம்பி தான் எங்கள் பொழப்பே ஓடுது, வாழ்வாரம் அதை நம்பி இருக்கிறோம். அதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு மினிமம் முப்பது ரூபாய்க்கு மேலே விலை கிடைச்சா தான் எங்களால் பொழப்பு ஓட்ட முடியும். அதுக்கு தங்களால் முயன்ற உதவியை
ஆமா, நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வந்து நான் போராடினேன்.
சரிங்க
அப்போ இங்கே இருக்க தலைவர்கள்லாம் கூட எனக்கு கூட வாழ்த்து சொன்னாங்க. நான் போராடினேன், மறுபடியும் போராடுவேன்.
சரிங்க, ஓகே,
நீங்க வாழ்த்து கொண்டிருங்க. நம்ம அம்மன் அருளால நாங்க வென்று வந்து இந்த கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன்.
கண்டிப்பாக அது நடக்கும். நான் சத்தியமான உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். எல்லாருக்கும் தேநீர் ரெடி பண்ணிடலாம்.
தேநீர்
உங்க அன்பே அன்பே போதுமானது.
இல்லை, எல்லாம் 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 ரெடியாக இருக்குது.
இல்லைங்க, இல்லைங்க, கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு வந்து
ஆ வரவிட மாட்டேன், வரவிட மாட்டேன்.
ம் செய்வேன்.
இந்த அம்மா அம்மன் நம்ம காளி அருளால ஏன்னா என்னோட குலதெய்வம் காளிதான்.
அண்ணா ஃப்ரீ பண்ணிக்கிறீங்களா?
ஆ நலமா இருக்கேன்.
ಮಾತಾಡಿ ಮಾತಾಡಿ, ನಂಗೆ ನಂಗೆ ಅನಂತ ಮಾತಾಡಿ, ನೋಡಿ ಕೇತ್ ನೋಡಿ ಮಾತಾಡಿ.
ஏங்க கேட்டு
ಏನು ಏನು ಬೇಕು ನೋಡಿ ಕೇತ್ ನೋಡಿ. ಒಂದು ಒಂದು ನಂಗೆ ಹಾಂ
இந்த இந்த தடவை நம்ம கட்சி எப்படியோ கண்டிப்பா எல்லாரும் நீங்க வர்றதுக்கு நாங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டம்.
நீங்க நாங்க ஜெயிக்கிறது நீங்க ஜெயிக்கிறது போல.
எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தரோம். நம்ம கட்சி வரணும், நம்ம கட்சி.
நாங்க ஜெயிச்சா இங்க கோரிக்கை சொல்றாங்க பெரியவங்க, நம்மளை எஸ்டி பிரிவுல பழங்குடியில சேர்க்கணும்ட்டு முப்பது ரூபா ஒரு ஒரு அது நான் வந்து போராடினேன். நீங்க ஊட்டியில நீங்க கவனிச்சிருப்பீங்களா? அப்ப வந்து நான் மழையில கூட நின்று போராடினேன். இப்போ அதை நம்ம நிறைவேற்றுவோம். கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்க முடியாது, நிறைவேற்றணும். அதுக்கு நமக்கு தான் அதிகாரம் வரணும்.
எல்லாமே வரும், எல்லாரும் வருவாங்க.
இவளுக்காவது அந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா நம்ம ஜெயிக்கணும், நம்ம கட்சி.
உங்க கட்சியில நம்ம கட்சி, நம்ம கட்சி வரணும்.
சரி சாமி, ஒரு சின்ன கோரிக்கை எப்படின்னா, நாங்கள் வந்து அன்னதானங்கிறது கீழே உட்காந்து சாப்பிடுவோம் புல்லு மைதானத்தில். உங்களுக்கு உட்கார முடிஞ்சா உட்காரலாம், இல்லாட்டி அங்கே டேபிள் போட்டுட்டு அங்கே உட்காந்து கொஞ்சம் தேநீர் குடிச்சிட்டு போயிடலாம். எப்படி
ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு
உட்காந்து சாப்பிடுவேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
உட்காந்து
நான் உங்களுக்கு கீழே போய் வாங்க.
உட்கார்ந்து உட்கார்லாங்க.
அப்படி
இப்படி திரும்ப உட்காருங்க.
அதான் அதான். நீங்க பேசுறதுல அந்த அழகே தெரியுது. சாப்பிடணுமாமா?
நீலகிரியில் வரிசை கோத்தகிரி வரிசை வேர்ல்டில் ஃபர்ஸ்ட் சுவிட்சர்லாந்து.
ம் ஆமாங்க.
சுவிட்சர்லாந்து தான் முதல்ல இருந்துச்சுங்க, செகண்ட் கோத்தகிரி இருந்துச்சு.
ம் ம்
இப்போ ஃபர்ஸ்ட் கோத்தகிரி வேர்ல்டு. இது பக்கத்து ஒரு forest, Langur forest, the best forest in the world.
ம் ம்
அது இப்போ சரி ரீசன் வந்துச்சு. எல்லா பாதுகாப்பும் இருக்குது. பெஸ்ட் ஃபாரஸ்ட் லாங்கூர் ஃபாரஸ்ட்.
அண்ணா, நமக்கு எப்படின்னா நம்ம படுகா மக்களில் வந்து இப்போ நீலகிரியில் எங்கள் இளைஞர்கள் யாருமே இல்லைங்கண்ணா, வேலை வாய்ப்பே இல்லைங்கண்ணா. எல்லாருமே இங்கே எங்கள் தாத்தா எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து குழந்தைங்களை பெற்று இங்கேயே இந்த இந்த பூமியில் வளராத இதே இல்லைங்க. எல்லா வளமும் இருக்கிற பூமிங்க ஐயா. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அப்பா காலில் இன்னும் டவுன் ஆயிடுச்சு. என் காலம் வரும்போது சுத்தமாக எல்லாருமே கீழே போய் வேலை செஞ்சு இப்போ வே இது பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சுங்கண்ணா. இங்கே வேலை வாய்ப்பு நீங்கள் சொன்ன மாதிரி த தத்தா அவங்கவுங்க ஊர்லேயே அவங்கவுங்க பொருளாதாரத்தை உயர்த்தி எங்கள் மக்கள் எல்லாம் இங்கே வரணுங்க.
நம்ம செய்யலாம்.
ஆமாங்க, சரிங்க.
நீங்க அதை வந்து யோசிக்காதீங்க.
அது மட்டும்தான்.
நான் அப்ப போராடும் போது நீங்க வந்து நீங்க தான் கூட இருந்தீங்கல்ல, நம்ம அங்க இப்ப போராடணும் நம்ம.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்கண்ணா. எல்லாரும் இந்த
அது போராடிட்டே இருக்க முடியாதுல்ல, நம்ம
டேண்டிக்காக
முடியாது முடியாது, கண்டிப்பாக முடியாது.
வெல்லணும், சரி பண்ணணும்.
இல்லைண்ணா
ஒரு இது
இல்லைண்ணா,
பழங்குடியில சேர்க்கிற கோரிக்கையும் இந்த இதையும் நம்ம வலுவா வச்சு மறுபடியும் போராடுவோம் நம்ம.
இன்னும் நாங்கள் என் அண்ணனை தகவல் மூலியமா நான் மீடியா மூலியமா வந்து கேட்டுன்னேன். ஓட்டுக்கு ಹಣ ಬದನ ದಯಮಾಡಿ ಇನಿಮೇ ಈಸಬೇಡ. நாங்கள் மக்கள் படுக மக்கள் சார், நான் கெஞ்சி நான் அர்த்த புத்தி கேட்டுன்னேன். ದಾರ ಏನ ಓಟುಗೆ ಅನ್ನ ಹಣ ಓಟುಗೆ ಹಣ ತನ್ನ ಬದನ ಮತ್ತೆ ದಯಮಾಡಿ ಮಾಡಬೇಡ. நாங்கள் குணವೆல்லாவும் கத்த ಹಾ,
அது என்னைக்கு கை நீட்டி காசு
எடுங்க.
ನಂಗೆ ಕುಣವೆ ಎಲ್ಲವೇ ಬಂದು ನಂಗೆ ಅಣ್ಣ, ನಂಗೆ ಕುಣವೆ ಎಲ್ಲವೇ ಎಲ್ಲ ಇರೋ ಒಂದ್ ನಿಮಿಷ, ನಂಗೆ ಕುಣವೆ ಎಲ್ಲವೇ ಗೆಲ್ಸಿಗಿದಾರ, ಒಳ್ಳೆ ಸಂಪಾದಿಸ್ಯಾರ. ದಾருக்கு ಓಟ್ಗಂದು ಹಣ ಸಾವಿರ ತಂದಾರ, ಎರಡು ಸಾವಿರ ತಂದಾರ, ದಯಮಾಡಿ ಹೋಗ್ಬೇಡ. ಅಲ್ಲಿತ್ತ ಮೊದಲು ಊಳಲ್ಲೇ ಸ್ಟಾರ್ಟ್ ಆರ. ನಾ ಅಣ್ಣ ಅದನ್ನಂತ ಒಳಸಿದ್ರು ಪಾಡ್ಪಟ್ಟ ಎಲ್ಲ ಓಟ್ ಕೈಗಳಿಗೆ ಸಾವಿರ ಎರಡು ಸಾವಿರ ಪಿಚ್ಚಿ ಅದು ಮಾಡಿಟ್ಟಾರ. நீங்க ದಯಮಾಡಿ ಈ ಕಡೆಗ ದಾರ ಬೇಕಾ ನಿಂಗೆ ವಿರುದ್ಧ ಅದಕ್ಕೆ ಓಟ್ ಹಾಕಿವಿ. ಯಾருக்கு வேணா நீங்க ஓட்டு போடுங்க, ஆனா காசு வாங்காம ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு அது மட்டும் மீடியா மூலியமா கேட்டுக்கிறேன்.
ஒன்று ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னவென்றால், கொஞ்ச நாளைக்கு முன்னால் அழி உலகத்தில் அழிந்து போய்
அதெல்லாம் அழியாது, நீங்கள் தைரியமா இருங்க. நாங்கெல்லாம் இருக்கோம், உங்கள் பிள்ளைங்க வெல்லுவோம். கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், நம்ம விடக்கூடாது.
நான் வந்து
ஆ,
சொல்கிறேன் உங்ககிட்ட நான் என்னுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்
நீங்கள் ஆசிரியர், என்ன சொல்லி கொடுப்பீங்க?
அதுதான் போராடுவோம்னா போராட்டத்தில்
ஆ சரி. ஆமாம்.
ಎಲ್ಲ ಎಲ್ಲಾನ பார்வை எங்கேயோ ಬಂದು naam tamilar ಎಂಬುದು ಬಂದು ஏதோ ಒಂದು தமிழருக்கான கட்சிಯಿಂದ நீங்க ದಯಮಾಡಿ எங்க ಅಕ್ಕ ತಂಗಿರು ಅಮ್ಮೆ ಎಲ್ಲ ಓರಡಿ ಎಲ್ಲ ಓರಡಿ. ನಂಗೆ ಬಂದು ಇದು ಏದೋ naam tamilar ಮೇಲೆ ஏதோ தமிழருக்கான கட்சிಯಿಂದಗೆ ದಾರು ನೆನೆಯಬೇಡ. ಅವಕ್ಕ ಬಡಗರ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಅಪ್ಪರ ಗವ ಬಿತ್ತು ಅಂದಾರೆ. seeman ಅಣ್ಣಕ್ಕ ನಂಗೆ ನಂಗೆ ಅರ್ಧ விட ನಂಗೆ விட ಅರಿಯ ಕಾಲರಾಜನ ಪತಿ ಅರ್ದಾರೆ. ನಂಗೆ ದರಾಲ್ ಕಾರಲ್ ಕಾಲರಾಜ ದರಾಲ್ ನಂಗೆ ಅರ್ದು ವಾ ನಂಗೆ ಬುಕ್ ಎತ್ತಿ ಓದ್ವಿ ನಂಗೆ ದಾರ ನಂಗೆ ಪೆರುಮೆ ಏನಪ್ಪ ಅನ್ನ ಅರ್ದು ಅದನ್ನ ಬಂದಿದ್ದಾರೆ. ದಯಮಾಡಿ ನಿಂಗೆ ಏನೇ ತಮಿಳರು ಈ ಜಾತಿ ನೋಡಿ ಎಂಗ ದಯಮಾಡಿ ಓಟ್ ಹಾಕ್ಬಿಡ, ಅದು ಎಂಗ ತೀಟು. ನಿಂಗ ಬಂದು ಒಂದು ಮನಸ್ಸು ಮಾಡಿ ನಂಗೆ ನಿಲ ಒಲವ ಕಾಪಾತ್ತದೋ, ನೀಲಗಿರಿ ಮಣ್ಣ ಕಾಪಾತ್ತದೋ, ನಂಗ ಕುಲವ ಕಾಪಾತ್ತದೋ, ನಂಗ ಬಡಗರನ್ನ ಸಮುದಾಯ ಕಾಪಾತ್ತದೋ, ಕಲಾಚಾರ ಕಾಪಾತ್ತದೋ, ಇದು ಎಲ್ಲ ನಂಗೆ ಬಡಗರು ತಮಿಳು ಒಂದು ಪಿರಿವಿನೆಯೇ ಇಲ್ಲ. ಎಲ್ಲ ಒಂದು ತಾ ಒಂದು ತನಗೂ ಒಂದು ನೇತೃತ್ವ, ನಂಗೂ ಒಂದು ನೇತೃತ್ವ. ಅದು ಮಾಡಿ ಕಾಪಾத்து ಏ தலைವರು ಇಲ್ಲ, எனகருது ಇಲ್ಲ, எனகருது ஏ தலைவர் இல்ல. ನಿಂಗ ನಿಂಗ விருப்பட்டக்கு ஓட்டாக்குவே நான் ಒಂದೇ ಆಗುದಿಲ್ಲ. ಅಲ್ಲಿ எங்க கொள்கைந்து எங்க எங்க மாறுது இல்லையோ ಎಲ್ಲ ಹೊಂದುತ್ತಾ எங்க ನಂಬಿ ಪಕ್ಕಕ್ಕೆ எங்க ಉಸರವೇ ಕೊಟ್ಟನೆಯ ತಯಾರಾಗಿದೆಯೋ. நன்றி. நாம் தமிழர் ಎಂದು தமிழ் ஜெயிக்கிற
இந்த நேரத்தில் ಈ ಸಮಯ நான் ಒಂದು வேண்டல் எல்லாம் ಮತ್ತೆ ಅಭ್ಯರ್ಥನೆ ತನ್ನ ತಾ ಇವರು ಜನವರಿ பதிமூணாம் தேதி இங்கே ஒரு பெரிய அன்னதானம் நடக்கு நடக்குது. வேற எங்கேயும் எத்த அம்மன் இங்கே தான் வர்றாங்க.
மற்ற இவர் முடியாத கட்டம் இங்கே வர்றதுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சுன்னா அவர் இங்கே வரட்டும். வர முடியலன்னாலும் கூட மற்றவங்க எல்லாமே நீங்கள் அந்த அன்னதானத்துக்கு வந்து கலந்து இது பண்ணி கண்டிப்பாக
வருவாங்க, வருவாங்க, உறுதியா வருவாங்க.
வேற வேற என்ன பண்ணீங்க?
உங்களை நினைச்சு நான் பெருமை அடைகிறேன்.
நன்றி.
சார், அவர் முன்னாள் ஓய்வு பெற்ற ராணுவ
சொல்லிட்டாங்க.
முப்பத்தாறு வயசு மாதிரி தெரியலையே.
ஐம்பத்தாறு வயசு மாதிரி.
நல்லா உறுதியா இருக்கீங்க.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல படிச்சுங்க.
சரிங்க,
அங்கே அந்த நைன்டீன் சிக்ஸ்டியில் நைன்டீன் சிக்ஸ்டியில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பெஸ்ட் பிளேயர் நான்.
எங்களை
அட்டிக்கார அட்டிக்கார பாரு.
நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, போங்க, நில்லுங்க, நில்லுங்க.
நம்ம
ஆ,
பா பா பா.
என்னையும் மட்டும் எடுத்துக்க போறீங்க தனியாவா? தனியா எடுத்து என்ன பண்ண போறீங்க? நகர்த்துங்க, நகர்த்துங்க. ஆ, எடுக்கிறேன். நல்லது.
ஐயா, உங்கள் வார்த்தைகள்லாம் கேட்டிருக்கேன், பார்க்கணும்.
மகிழ்ச்சி.
இன்றைக்கி தான் ரொம்ப ஆர்வத்தோடு உங்களை பார்க்குறேன்.
தைரியமா இருங்க உங்க மகன்.
ஐயா, ஒரே ஒரே ஒரு ஃபோட்டோ.
கீழே படுத்துடலாம், கீழே படுத்துடு, கீழே படுத்துடு, படுத்துடு, படுத்து படுத்துடுறா.
உங்களை எழுப்புறது யாராவது படுத்துட்டாங்கன்னா
ஆ.